ஐயோ அடிங்கோ.
ஐயோ, நான் அப்படிலாம் சொல்லுங்க. அடிக்காதீங்க அண்ணா, அடிக்காதீங்க அண்ணான்னு தான் சொன்னேன்.
அண்ணனை கூப்பிட்டேன், கை காட்டு.
ம், அடிக்காதீங்க அண்ணா.
நாளைக்கு இந்த ஊர் வந்தா உனக்கு தொடப்பு கட்ட அடிச்சு அடிப்பாங்க.
ஏன்
அடிங்கோ அடிங்கோ அடிங்கோ.
பட்டியாரா இந்த லைன் வருதா பாரு உனக்கு.
டே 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 போடு போடு
ஐயா
வாடி பாட்டியா வா உட்காரு வா.
சொல்லுங்க சார், சொல்லுங்க. கிட்ட வந்தா நீங்க மதிக்கிறீங்க.
ஒதுக்க மாட்டேன் வா.
முடியாதுங்க.
வாடி பட்டியா வாடி கிட்ட வாடி, அடிக்க மாட்டேன் வாடி,
நீங்க அங்கே இருங்க, நான் அங்கே இருக்கிறேன். அடிக்க மாட்டீங்களே?
அடிக்க மாட்டேன் வா உட்காரு.
சரிங்க.
ஆயிரம் ஜென்மம் கூடி அன்பாலே ஒன்று சேர்ந்து,
ஆயிரம் ஜென்மம் கூடி அன்பாலே ஒன்று கூடி,
ஆயிரம் ஜென்மம் சேர்ந்து
அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே.
ஆயிரம் ஜென்மம் தானே பிரிப்பதும் பாவம் தானே.
ஆயிரம் ஜென்மம் கூடி
அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே. வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா.
கட்டழகி கேளம்மா காதல் மொழி
ஆண்டவனை காதலிச்சா பாண்டிய நாட்டு மீனாட்சி.
ஆண்டவனை காதலிச்சு பாண்டிய நாட்டு மீனாட்சி,
ஆண்டவனை காதலிச்சா
பாண்டிய நாட்டு மீனாட்சி காதலியே
கோயில் சாட்சி.
கோவில் சாட்சி.
பாண்டியனை காதலிச்சால்
மதுரை கோயில் சாட்சி. கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு,
பூக்கள் ரெண்டு
கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு, கரை பண்ணி ஆண்டவன் கண்ணாமூச்சி ஆடுறான்.
என்னாகும் எண்ணி பாரு ஓடுகிற வண்டி
உங்களுடைய வேதனை பார்ப்பதற்கு என்னால் முடியவில்லை.
நான் நல்லா இல்ல.
ஆனால் இருந்தாலும் இதற்கு விமோசனம் கூறியிருப்பார் அல்லவா அந்த முனிவன்?
உண்மைதான் அண்ணையா கூறியிருக்கிறார் ஐயா. ஐயா என்னவென்று தெரியுமா உரைத்திருக்கிறார்?
என்னவென்று கூறினார்?
ம்.
அசுர குலத்திலே பிறந்தவனாக இருக்க வேண்டும்.
அசுர குலத்திலே பிறந்தனாக இருக்க வேண்டும்.
அவனோ தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகன்.
திருமணத்தை அறவே வெறுத்தவனாக இருக்க வேண்டும்.
திருமணம் என்பதே வெறுத்தவன்.
ஆமாம், அவரோ ஒரு முருக பக்தனாக இருக்க வேண்டும்.
முருக பக்தனாக இருக்க வேண்டும்.
ஆமாம், அப்படிப்பட்ட ஒருவர் அந்த முருகப்பெருமானையை எதிர்த்து சமர் செய்தார்.
ஒருவர் சமர் செய்தால்
அந்த சமரிலே முருகப்பெருமானோட வேலாகப்பட்டது அவருடைய மார்பிலை தைத்து அதில் வரும் உதிரம் எங்கள் மீது தெளித்தால் அப்போது இந்த கொடிய நோய் தீரும் என்று உரைத்திருக்கிறார் ஐயா.
தைத்து
ஐயா, அப்படிப்பட்ட ஒருவரை நாங்கள் எப்போது எங்கே கேட்டு தேடுவோம்?
ஒருவர்
அப்படியே தேடி கண்டுபிடித்தாலும் எங்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து அவர் எப்படி ஐயா சம்மதிப்பார்?
அம்மா அன்னதானம் சொன்னதானம் கோதானம் கோதானம் வஸ்திரதானம் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு தான தர்மங்களிலே சிறந்தது ஒரு மனிதனுக்கு நிதானம். நிதானம் இருந்தாதான் அன்னதானமே அருந்த போவான் வீட்டுக்கு. அப்படி இருக்க என்னுடைய வாயினால் உரைத்தே என்னவென்று சொன்ன தானம்.
சொல்லுங்கள் ஐயா.
அம்மா, என்னுடைய நாடு சிவசங்கராபுரி கோட்டைக்கு வந்துவிடு, என் உயிரையே கேட்டாலும் தருகிறேன். இப்பொழுது நீ இந்த நாட்டுக்காக என் மக்களுக்காகவே நான் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்க உனக்கு என்ன கூறினாய்?
ஐயா,
அசுர குலத்திலே பிறந்தவனாக இருக்க வேண்டும்.
ஆமாம்,
திருமணம் என்பது அறவே வெறுத்தனாக இருக்க வேண்டும். அதிலே சிறந்த முருக பக்தனாக இருக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவர் அந்த முருகப்பெருமானையை எதிர்த்து சமர் செய்தால் அந்த சமரிலே முருகப்பெருமானோட வேலாகப்பட்டது அவருடைய மார்பிலை தைத்து அதில் வந்து பீரிட்டு வரும் உதிரம் எங்கள் மீது பட்டால் அப்போது இந்த கொடிய நோய் தீரும் என்று கொடுத்திருக்கிறார் ஐயா.
ஒருவர் அமர் செய்தார் பட்டால் அம்மா மலர்விழி
ஐயா,
தேடி வந்த அருமருந்து காலிலே சிக்கியதை போல் மலர்விழி அம்மா என் நாட்டுக்கு வந்து விட்டாய்.
ஐயோ, என்ன ஐயா வெளில வருதுங்க ஐயா? சொல்லுங்கள் ஐயா.
நானும் உன்னிடத்திலே உரைத்திருக்கிறேன். சொன்ன தானம் இருக்கிறதே, அது தாயை வித்தாவது அந்த வார்த்தையை நிறைவேற்ற வேண்டும் நல்ல மனிதனுக்கு. அதை போல் என் நாவினால் உரைத்து விட்டால் அதை நன்றாக நிறைவேற்றுவேன். எதை கேட்டாலும் தருகிறேன், என் உயிரையே தருகிறேன் என்றேன் அல்லவா? நீ கூறிய வண்ணமாக தேடி வந்த அருமருந்து காலில் சிக்கியதை போல் நீ கூறியது அனைத்தும் நானே.
உண்மைதான் ஐயா. அப்படியா ஐயா?
ஆமா
எங்களுக்கு யாரென்றே தெரியாது. எங்களை எங்களுக்காக உன்னுடைய உயிரையும் கொடுக்க போகிறீர்களா ஐயா? இதை காலத்தால் மறக்கவே முடியாது ஐயா, என்றென்றும்.
மலர்விழி, நான் கூறியதை வண்ணமாக உனக்கு என் உயிரையே கொடுக்க போகிறேன். ஆனா இருந்தாலும் இந்த நாட்டுக்காக வாழ்ந்தேன். அந்த அரண்மனையிலே முருகனுடைய ஆலயத்தை வைத்து அனுதினமும் பூஜித்தேன். இருந்தாலும் இப்போது எனக்கென்று எவருமே இல்லை. நான் ஒன்று கேட்பேன், அதை நிறைவேற்றி வைப்பாயா?
கண்டிப்பா நிறைவேற்றுங்க ஐயா.
அம்மா, எனக்கு யாரும் இல்லை, என்னை அப்பா என்று அழைப்பாயா?
ஐயா, ஐயா, எங்களுக்காக உங்களுடைய உயிரையும் கொடுக்க போறீங்க.
மகனே,
அதனால் இன்று முதல் நீ நான் நீதான் அப்பா எனக்கு அப்பா.
அம்மா, மகனே, மகனே.
அப்பா, அப்பா.
மாப்பிள்ள என்ன காலை பிடிக்கிற?
மாமா மாமா ஓ மாம்ச ஆதி மாம்ச ஜெய்பாக்க மாம்ச என்ன ஒன்று அந்த மலையிலையா உனக்கு மக.
சொல்லுங்க சொல்லுங்க. என் மகன். ஆமா, மரம் புள்ள.
அப்போ நான் என்ன ஒன்று மாப்பிள்ள மரியாதை பேசு மாப்பிள்ள.
மாப்பிள்ள.
ஏய் அவ மூஞ்சி நவரு அவ ஏய் மாத்தங்க வாடிங்க அம்மா மாத்தட்டா பார்த்தா உன் மூஞ்சிக்கு உன் அழுகுக்கு உன் ஏய் உன் மூஞ்சி அடிக்குது.
ஏய் ஏய் ஏய்
கிட்ட வந்தா கீழே நாட்டம் கப்படிக்குது. ஐயா மேல செண்டு கம்பெனி உன பொடி பொடி.
ஏய் என்ன
மாமா இந்த மழை நல்லா இல்லைங்க.
நல்லா இல்ல?
இந்த செம்பேடு ஓரம் ஒன்று இருக்குது, அவளை சாவடிச்சு போட்டுருவாங்க நான் காலைல.
ஏய் ஏய்
இது என்ன ஒரு நாடகம் அண்ணா?
நேத்து குறும்புற
குறும்பூர் அண்ணா, குறும்பில் குறும்பூர் அண்ணா.
குறும்பு ஏன் நானா இட்டு போன?
என்னை எங்கே இட்டு போனேன்? வீட்டுக்கிட்டு போனேன் இல்லையா? ஒரே ஒரு பொண்ணு, ஒரே ஒரு பொண்ணு தான் உனக்கு பிறந்துக்குது.
ஏ
இல்லாட்டி சக்கா செவனு குசு மாதிரி இருக்குது.
குஷ்பு மாதிரி.
குசு மாதிரி பேர் ரேவதி.
ஏ ஏய் ஏண்டா ஏய் அதுக்கு தான் கூத்தாடிங்கள கூட்டுக்கு கூட்டும் போகக்கூடாது.
மாம்சே என்ன என்ன ஏன் இட்டு போறா மாம்சே?
வந்துட்டே பார்த்துட்டே உடனே கேட்குற மாதிரி ஏ
இப்போ மூஞ்சோ ஏய் உள்ள போய் உங்க அம்மா உக்கார கட்டி மாம்சே அந்த ரேவதி எனக்கு கட்டி கொடுத்துடு, நான் நல்லா வச்சுக்கிறேன்.
ஏய் ஏய் நல்லா வச்சுக்கிறேன். ஏய் ஆமா, அது போகட்டும்.
ஏ ஏன் கட்டிக்கிறீ பாட்டிக்கிறீ
இப்பொழுது என் உயிரை கொடுத்தாவது உங்களுக்கு இந்த நோய் குணமாக வேண்டும். அதனால் நான் வணங்கக்கூடிய அந்த முருக பெருமானை எதிர்க்க போகிறேன். உங்களுக்கு குணமடைய போகிறது. குணமடைந்த பிறகு இந்த சிவசங்கராபுரி கோட்டையும் நீங்கள் ஆள வேண்டும். அந்த அயோத்தியாபுரி கோட்டையும் நீங்கள் ஆள வேண்டும்.
அப்படி அப்படி அப்பா
பார்த்தாயா, நம்முடைய இருவர் வாழ்வு அழி வளர வேண்டும் என்றால்.
அப்படி